தெரிச்ச வச்சையா என்கிட்ட தெரிச்சிட்டு இன்னைக்கு இந்த பையன் வரட்டு. எவ்வளோ நேரம் ஆனாலும் இன்னைக்கு அவங்ககிட்ட சொல்லி கொடுத்துடணும். இன்னைக்கு வா போயிட்டு வரட்டு வரட்டு வரட்டு. கொஞ்சம் கூட மாமியார்னு ஒரு மரியாதையும் கிடையாது, ஒரு பயமும் கிடையாது. இப்படிப்பட்ட உழுவைய எங்க இருந்துதான் இந்த பையன் கூட்டிட்டு வந்தான்னு எனக்கு தெரியல. நான் ஒரு வார்த்தை சொன்னா அவ மாறி 3 வார்த்தை சொல்லியா. வீட்டு சத்தம் வெளியே கேட்காம கேட்காம நான் இருந்தேன். இன்னைக்கு இவ போட்ட ஆட்டத்துல பக்கத்து வீட்டு வரைக்காரி வந்து கேட்க வரா என்ன சண்டையானி. இடுமான மரியாதை தெருவுக்கு போவாது. இன்னைக்கு வரட்டு இந்த பையன்.
ம், என்ன பரோட்டா நடு வீட்டில் முடியும் பிரித்து போட்டு நிற்குது. ஓஹோ, வெயிட்டிங்கா? ம் ம் இருக்கட்டும் இருக்கட்டும், பார்த்துக்கலாம். வரட்டு வரட்டு.
வந்துட்டா எரும மாடு. இவ்வளோ நேரம் ஊரு ஃபுல்லாக மேய்ஞ்சிக்கிட்டு இப்போதான் மாடு வீடை தேடி வந்திருக்கு.
அப்படியே நில்லு, நான் உட்காரேன். ம், காத்திருந்து காத்திருந்து காலங்கள் போகுதடி.
இதுல இந்த குறைச்சல் ஒன்றும் இல்லை. பாட்டு பாடியா பாட்டு.
கிளவி சும்மா விட்டா நல்லா இருக்காதே, ஏதாவது வம்பளந்தா தானே நல்லா இருக்கும். என்ன அத்தை வீட்டுக்குள்ள செருப்போட நிக்கிறிய?
உன் வேலை என்னமோ அதை பாரு. என் பையன் இந்த நேரம் வரக்கூடிய நேரம் சொல்லிட்டு என்ன ஐஸ் வைக்கலான்னு பாக்குறியா? ஐஸ்
வச்சுட்டாலும் வயசு ஆளையும் சைஸையும் பாரு. ம் ம் பார்க்க என்னத்தோ சொல்லணும். வேண்டாம் வேண்டாம்.
சொல்லுவானே, நீ சொல்லுவ. உனக்கு என்ன பார்த்தா அப்படி இப்படின்னு தான் தெரியும். என்ன வேணாலும் சொல்லு. என் பையன் இன்னைக்கு வரட்டு. காலையில என்கிட்ட என்ன ஆட்டம் ஆடுனா வரட்டு இன்னைக்கு அவன்.
ஆமா, நான் ஆடிக்கிட்டு இருக்கும்போது இவிய பாடிக்கிட்டு இருந்தாவ. என்ன குற்றம் சொல்லணும்னா எம்மா 8 ஊர் வாய் இவிய வாயில தான் இருக்கும். உடனே வந்துருவாவ. அவ அப்படியாக இவ இப்படியாகனே.
நான் ஏன் போக்கல சும்மா தானே நின்னேன். சும்மா நின்னு நிக்க விடுவியா எப்படி? என் பிள்ளைகிட்ட பேச நினைக்கேன், கண்ட கண்டவர்கள்ட்ட எல்லாம் பேச நிக்கல.
ஐயோ, கிழவி வேற ரொம்ப ஆக்ரோஷமா இருக்கே. ம், இவிய அவிய சொல்லி தான் நம்ம ஊர்ல இருக்கு. நம்ம தான் ஏதாவது ஆக்ஷன் போடணும். நான் இந்த வீட்டில் இருக்கிறது உங்களுக்கு பிடிக்கல தானே, அதனால தானே என்னை இப்படியெல்லாம் கொடுமைப்படுத்துறிய.
தொடங்கிட்டா நடிப்ப. நீ நடி, உன் நடிப்ப என் பாசமானி பாத்துருவோம்ல. உன்னால எவ்வளவு நடிக்க முடியுமோ நடி.
ஆமா, உங்க எல்லாருக்கும் நான் நாளை எது நடிப்பாதான் தெரியும்.
நடிக்க தானே செய்யா.
இந்த நடிப்பு பருப்பெல்லாம் என்கிட்ட வியாகாது. இப்படி நடிச்சு நடிச்சுதான் என் பையனை ஏமாத்தி வச்சிருக்கிய. அவன் வேணா நம்புவான், நான் நம்ப மாட்டேன்.
உங்களுக்கு எனக்கு எந்த பேச்சும் கிடையாது. இன்னைக்கு அவிய வரட்டு, முடிவெடுத்துடி.
தெரியும்னா தெரியும் உனக்கு. எப்படா இங்க உள்ளதெல்லாம் சுருட்டி வாரி எடுத்துக்கிட்டு உன் அம்மைங்க வீட்டுல போய் செட்டில் ஆகலான்னு இருக்கியா. உன்னோட எல்லா நடிப்பும் எனக்கு தெரியும். நீ போறியெல்லாம் போய்கிட்டே இரு. என் பியாத்தியையும் என் மூனையும் கூட்டிட்டு போலான்னு மட்டும் நினைச்சாத, சரியா?
எம்மா, என்ன சின்ன பொண்ணு?
சும்மா இருப்பீங்களா நீங்க இப்போ?
கரெக்டு, ரெண்டு பேரும் ஏதோ சண்டை போட்டிருக்காவ. இப்ப வந்தோன்னே நம்மகிட்ட கொட்டி தீக்கலான்னு இருந்திருப்பாவ. ம் வேண்டாம் வர்க்கீஸு, காது கேட்காத மாதிரியே மேலே போயிரு.
எங்கெங்க போறீங்க? இங்க ஒருத்தி கஷ்டப்பட்டுட்டு இருக்கியாளே, கண்டுட்டு காணாத மாதிரி போறிய.
போ, தலைவலியா இருக்கு, போய் ஒரு டீயை போட்டுட்டு வா, ரொம்ப தலைவலியா இருக்கு.
உங்களுக்கு தலைவலி எப்பவாதான் வருது, எனக்கு தலைவலி கூடவே இருக்குது.
பாத்தியால அவ என்ன சொல்லியா நீ?
ஏம்மா, நீங்களாவது ஒரு டீ போட்டு தாங்களாம்.
ஓஹோ மகாராணி, நீ சொல்லி ஒரு வேலையும் செய்ய மாட்டா. அவ செய்யாதோட நான் தான் செய்யணுமா? இரு, பெத்தவளுக்கு தானே தெரியும் பிள்ளைக்கு என்ன கஷ்டம். நீ நான் போட்டு எடுத்துட்டு வரேன்.
எதே அப்படியே எனக்கு ஒரு டீ.
வந்தேன்னா சுடு தண்ணியை வாயில ஊத்திடும்ல, சும்மா இரு. டீ போடணுமாமே டீ.
பாத்தியாளா, நீங்க நிற்கும் போதே உங்க அம்மா என்ன என்னெல்லாம் திட்டுதுன்னு, நீங்க இல்லாத என்ன என்னெல்லாம் திட்டுவான்னு பாத்துக்கிடுங்க.
ஏன் சின்ன பொண்ணு சிரிச்சுக்கிட்டு இருக்கியா? ஏற்கனவே பயங்கர தலைவலியா இருக்கு. போ, நீ டீயை குடிச்சிட்டு வாரேன்.
ஏங்க நீங்களும் சூடாவாதுங்க. இன்னைக்கு என்ன நடந்துச்சு தெரியுமா?
எம்மா தாயே, தலை வேதனையா இருக்கு. டீயை குடிச்சிட்டு எல்லாத்தையும் கேக்கி என்னை இருக்க விடு.
என்ன இந்த மனுஷன் வந்ததும் வராததுமா இவ்வளோ சூடாவியாவ? ஒருவேளை நிஜமாவே தலைவலியா தான் இருக்கும் போல. முதல்ல டீயை குடிச்சிட்டு அதுக்கப்புறம் பஞ்சாயத்தை தொடங்கலாம். டீயை குடிச்சிட்டு ரூமுக்கு வாங்க, பேசணும்.
நீ போ அம்மா முதல்ல. எப்பா நல்ல நேரம் தப்பிச்சே. கோவப்பட்டபடி நடிச்சதால ஆளுக்கு ஒவ்வொரு திசையா போனாவ. டீயை குடிச்ச பிறகு எப்படி சமாளிக்க போறேன்னு தெரியலையே. இவ ரெண்டு வரையும் ஒற்றுமையா ஒரே வீட்டுல விட்டுட்டு போறதான் தப்புன்னு நினைக்கேன். நாளைக்கு வேலை போகும்போது ரெண்டு பேரையும் ஒவ்வொரு ரூம்லயா வச்சு பூட்டிட்டு போயிடலாம். அப்பதான் எந்த பிரச்சனையும் வராது.
வர்க்கீஸு இங்க வா மக்கா, டீ ரெடி ஆயிட்டு வந்து குடி.
டீ குடிக்கும்போது அம்மா என்னெல்லாம் சொல்ல போறாவளோ. கடவுளே கடவுளே, வீட்டுக்கு வந்தாலும் இவ்விய ரெண்டுக்கு பிரச்சனை ஒரு நாளும் முடியாது. ஆ வரேம்மா.
ஏங்க டீயை எடுத்துட்டு இங்க வாங்க.
ஆ வரேன் சின்ன பொண்ணு.
டீ போட்டு வச்சிருக்கேன், அடுப்பங்கரை வாழ நீ.
டீயை எடுத்துக்கிட்டு இங்க வாங்க.
ஐயோ கடவுளே, தொடங்கிட்டாவ்ளா?
ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனல் இவ்வளோ தூரம் வளர்ந்ததற்கு உங்க அன்பும் ஆதரவும் தாங்க காரணம். சேனல்ல தினமும் வீடியோ போடுறோம். உங்களோட ஆதரவை இன்னும் கொடுத்துக்கிட்டே இருங்க. கொடுப்பீங்கன்னு நம்புறோம்.